திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். பல பல தத்துவ மதனை எரித்திருள் பறையரணப்படர் வடவனல் உக்கிரை படநடனச் சுடர் பெருவலியிற்கொலவிடமேவி பவன மொழித்திரு வழியை அடைத்தொரு பருதி வழிப்பட விடல் ககனத்தொடு பவுரி கொளச்சிவமயமென முற்றிய பரமூடே. கலகல் என கழல் பரிபுர பொற்பத ஒலிமலியத்திரு நடனமியற்றிய கனக சபை குளில் உருகி நிறைக்கடல் அதில் மூழ்கி கவுரி மினற்சடை அரணொடு நித்தமுடனக சகத்துவம் வருதலும் எப்படி கழிய நலக்கினி நிறமென வெற்றுடல் அருள்வாயே. புலையர் பொடித்தலும் அமணர் உடற்கலை நிறையில் கழுக்களில் உறவிடு சித்திர புலவென நச்சில விருது படைத்திடும் இளையோனே. புனமலையிற்குற மகளையலுற்றொரு கிழவன் என துணை தனிலவலைப்புய புலகித முற்றிபம் வரவணைய புனர் மணி மார்பா. மலை சிலை பற்றிய கடவுளிடத்துறை கிழவியரச்சுக குமரி தகப்பனை மழுகொடு வெட்டிய நிமலிகை பெற்றருள் முருகோனே. மகிழ்பெனையிற்கரை பொழில் முகில் சுற்றிய திருவெனை நற்பதி புகழ் பெற அற்புத மயிலின் மிசை கொடு திருநடமிட்டுரை பெருமாளே.